வர்க்கீஸ்.
சொல்டா. வேற எதுவும் புது பிரச்சனை மட்டும் கொண்டு வந்துடாதடா.
ஆஹா இல்லடா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அது கரெக்டானு சொல்லு.
என்ன?
ம் இல்லடா, மகா எனக்குன்னு நிறைய விஷயம் பண்ணியிருக்கா. அவ காட்டுற அன்புல என்னால் சின்ன பர்சன் கூட காட்ட முடியுமான்னு தெரியல. இப்போ இருக்கிற சூழ்நிலையில தெரிஞ்சோ தெரியாமலோ அழகி விஷயத்துல அவ ரொம்ப காயப்பட்டுட்டாடா. அதை சரி பண்றதுக்காக மறுபடியும் மகாவை ஏமாத்துறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. செய்யறது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தாலும் கூட நானா சொல்றதுக்கு முன்னால மகா கண்டுபிடிச்சிட்டானா மறுபடியும் இதனால ரொம்ப பெரிய பிரச்சனை வரும்.
ம்.
ஏன் மகா என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் போயிடுவா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாண்டா, மகா முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப ஸ்டபானா மாறிட்டா. அவ இப்போ வேற மகாடா. அதனால தான் இந்த விஷயத்தில் நான் இப்படி பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் பிரபா கல்யாணத்துக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொல்லி அவகிட்ட சொல்லிடலான்னு தோணுது. டேய் என்னடா யோசிக்கிற?
அது இல்லடா, மகா இந்த விஷயத்துல அவ்வளோ சென்சிட்டிவா இருக்காங்க. அதனால உங்களுக்குள்ள பிரிவே வந்துரும்னு நீ ஃபீல் பண்ணனா நீ யோசிக்கிறதாண்டா கரெக்டு. எனக்கே கூட ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இது நிஜமாவே அவங்க திறமைக்கு கிடைச்ச வேலைன்னு நினைச்சு இன்னைக்கு ஒரே நாள்ல எவ்வளவு டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க பாரேன்.
இன்னைக்கு மகா எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி, நான் உண்மையை சொல்ல போறேன்டா.
டேய் எனக்கும் அதான்டா சரின்னு படுது.
ஓகேடா, அப்போ இந்த கேம் இன்னையோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். எனவே தேங்க்யூடா, உன்னை ரொம்ப சிரமப்படுத்திட்டேன், சாரி.
டேய் கமான் சூர்யா, நமக்குள்ள என்னடா, ஃப்ரீயா விடு மச்சான்.
சரிடா, நான் கிளம்புறேன். ம்
ஓகேடா.
சரி.